காவடி பிரியனாக காட்சி ஒன்று கொடுத்து அந்த காவடி சுமைந்து வர பக்தர்களுக்கு அனைவருக்கும் சுகமான ஒரு வளமான சக்தி கொண்டவராக வந்து நிழல் தொடராக வந்து உலகை காக்கும் எம்பெருமானை ஆறுபடை குமாரரே, உங்களுடைய திருவடி கமலங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள் செய்து ஒவ்வொரு வாரமும் செவ்வாய் என்று உங்களுக்கு 9 வகையான அபிஷேகங்கள் செய்து அதில் வேண்டுமென தருவார் வேலன், எதற்கு மச்சமில்லாமல் காப்பேன் என்கின்ற கந்தனுடைய அருள் தொடராக நின்ற பாசத்திற்கும் இன்பத்திற்கும் தூது விடுகின்ற ஒரு சக்தியாக தும்பிக்கையின் தம்பியே அமர்ந்த பெருமானை சண்முக கடவுளே, எங்கும் ஒளி வீசி எப்பொழுதும் குறையில்லாத வாழ்வை பக்த கோடிகளுக்கு கொடுக்கும் உங்களுடைய அருள் திருநீரிலே புகுந்த ஒரு பாமாலையாக அதற்கு அச்சமில்லாத ஒரு பாதையை அமைத்து என்னிடத்தில் வந்தாய் என்றாய் எதுவும் நடத்திடுவேன் எப்போதும் காத்திடுவேன் என்கின்ற சக்தி கொண்ட வேலனாக நிற்கின்ற உமது திருவடிகளுக்கு பன்னீர் அபிஷேகத்திலே உங்களை குளிர்வித்து அதில் இருக்கின்றதையெல்லாம் மேன்மைப்படுத்தி வருவதையெல்லாம் தங்குதடையில்லாமல் கொடுத்து குளிர வைக்கின்ற காலத்துக்கும் சக்தியும் வேலனும் குமரனும் குன்றிமே இருப்பவரும் வந்து ஒவ்வொரு செயலாற்றலாகவும் வீரமாகவும் தந்து அதில் அமர்ந்த பெருமானாக காட்சி கொண்டிருக்கும் கந்த பெருமானை எவ்வொரு குறையும் இல்லாமல் காக்க உங்களுடைய திருவடியே வணங்கி அதில் பல அபூர்வ காட்சிகளை கண்டு மகிழ்வதற்கு ஒவ்வொரு வாரமும் உங்களை வணங்க வணங்க பல அபூர்வ காட்சிகளை தந்து யாதொரு குறையும் இல்லாமல் காக்கும் கந்த கடவுளே முருகவேலனே, கண்கொள்ளா காட்சியாக உங்களுக்கு பல பல சூத்திரங்களை சொல்லிக் கொடுத்து அதில் திருப்பங்கள் கொடுத்து திருப்தி அடைய வைக்கும் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரே,
சரி, போயிட்டு வந்துட்டு வந்துடலாம் அப்புறம். சரி, போயிட்டு அங்கே பார்த்துட்டு அப்புறம் கூப்பிட்றேன். வேறு வண்டி ஓட்டிக்கிட்டு.
உங்களுடைய அமைப்பு சார்ந்த பல சாரல்கள், அந்த அமைப்பு சார்ந்த சாரல்களில் தேடுதலெல்லாம் கொடுத்து அமைப்பு சார்ந்த சாரல்களில் தேடுதலெல்லாம் கொடுத்து அதில் பல நன்மைகளுக்கெல்லாம் அசரியாக வந்து அதில் காக்கும் சக்தியாக உங்களுடைய திருமுக பார்வையிலே எங்களை எல்லாம் ஈர்த்த ஈசனின் மகனே வெற்றி வேலனே, உங்களை கண்டு மகிழ்வதற்கு என்பது ஒரு காலம், கண்டு கொண்டே இருப்பதற்கு என்பது ஒரு வெற்றி, கண்டு கொள்வதற்கு ஒரு காலம், கண்டு கொண்டே இருப்பதற்கு ஒரு வெற்றி. இந்த வெற்றியினுடைய ஒவ்வொரு அபிஷேகத்திலும் நீங்கள் மன்னாதி மன்னனாக வந்து அதில் ஒரு சிறப்பான கண்ணோட்டத்தில் மின்னல் போன்று வந்து, அதில் சிறப்பான கண்ணோட்டத்தில் மின்னல் போன்று வந்து, சிறப்பான கண்ணோட்டத்தில் மின்னல் போன்று வந்து எண்ணியதை தருபவரே. எண்ணியதை தந்து தேன் அபிஷேகத்திலே உங்களுக்கு அதனுடைய தெய்வீக சக்தி ஆற்றலை எங்களுக்கெல்லாம் கொடுக்கும் பஞ்சாமிர்த பிரியரே, பாலகுமாரரே, நீர் அடியெடுத்த வழியில் நாங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பிடித்தவாறு எங்களை எல்லாம் ஈர்த்த ஈசனின் மகனே, எவ்வளவு தூரம் கஷ்டங்கள் வந்தாலும் அதற்கு என்று ஒரு வழிப்பாதை அமைத்து தங்குதடை இல்லாமல் காக்கும் அழகு குமாரரே, வடிவேல குமாரரே, எதற்கும் உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் துதிபாடுகின்ற சக்தி, வேலும் மயிலும் துணை நிற்க அதில் தூண்டும் சக்தியை கொடுத்து விதியை மாற்றும் வேலன், தூண்டும் சக்தியை கொடுத்து விதியை மாற்றும் வேலன், தூண்டும் சக்தியை கொடுத்து விதியை மாற்றும் வேலன் வந்தார், விடை தந்தார். இந்த விடைக்காக காத்திருந்தோம். அது காத்திருந்த இடத்தில் கொடுக்கின்ற விடை உங்களுடைய சக்தி கொண்ட விடையாக இருந்து அதில் அனைத்திற்கும் வழிவகுக்கும் பசு நெய்யினிலே உங்களுக்கு அபிஷேகங்கள் செய்து இதில் எண்ணற்ற அருள்பார்வையும் மின்னல் போன்று வந்துட்டு தங்குதடையில்லாத ஒரு சிறப்புமிகு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்து இதில் ஏறுகின்ற வழியில் எளிதாக்கி கடினமில்லாத காலத்தை கந்தன் கொடுப்பார். ஏறுகின்ற வழியை எளிதாக்கி
கடினமில்லாத.
கடினமில்லாத காலத்தை கந்தன் கொடுப்பார். ஏறுகின்ற வழியை எளிமையாக்கி கடினமில்லாத காலத்தை கந்தன் கொடுப்பார் என்பது பசு நெய்யினிலே நீங்கள் உபதேசம் செய்து அந்த உபதேசத்தில் இருக்கின்ற உச்சம் என்பது எட்டி பார்ப்பதல்ல, எட்டி பிடிப்பதல்ல, பார்ப்பது கணமல்ல, பார்த்து கொன்றது விடையல்ல. உச்சத்தை என்பது அதனுடைய தொடராக பார்த்தால்தான் உச்சம் என்பது மனதிலே துதிபாட வைத்து அந்த உச்சத்திற்கும் மனதிற்கும் எத்தனை தூரங்கள் இருக்கின்றது என்பதை நிர்ணயிக்கவே பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளும் வெற்றி வேலனே கடலோர கந்தனே. உங்களுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகத்திலே உங்களை நாங்கள் கை வணங்கும் போது அதில் இருக்கின்ற மறு கதவு திறப்பேன், மாறுவேடத்திலும் வருவேன். மாறுவேடம் என்றால் என்ன? வேடனுக்கு தெரியாத வேலையா என்பது போன்று அந்த மாறு வேடத்திலே எம்பெருமான் மறு கதவை திறந்து விடவே பஞ்சாமிர்த அபிஷேகத்திலே அவரை குளிர்விக்கும் போது தங்குதடை இல்லாத ஒரு பிரமிக்க வைக்கின்ற காரியத்தை பிரம்மாவால் எழுதப்பட்ட தலையெழுத்தையே மாற்றும் எம்பெருமானுடைய காட்சி கண்கொள்ளா காட்சியாக ஏதொன்றும் அவருடைய அருகில் இருந்து கேட்க வேண்டாம். அவருடைய அருள் பார்வை இருந்தால் மட்டுமே போதும், உலகெங்கும் இருக்கும் அனைத்து விஷயத்துக்கும் அவர் தூதாக வருவார், துணையாக நிற்பார் என்பதை இந்த அபிஷேகத்தினுடைய ஒவ்வொரு வெற்றி கரங்களில் இருக்கின்ற துதிபாடுகின்ற சக்தி, வழி வம்சத்தை வாழக்கூடிய வெற்றி, வம்சத்தை விருத்தியாக்கி கொடுக்கக்கூடிய வாசல். இந்த வாசலுடைய தேடல் யாரொருவருக்கெல்லாம் கிடைக்க வேண்டும், எதையெல்லாம் காக்க வேண்டும், காத்தருனால் எப்படி அவர்களுக்கு சீரானதையும் சிறப்பானதையும் சிக்கல் இல்லாமல் தர வேண்டும் என்பதை உங்களுடைய திரு ஏட்டினிலே எழுதப்பட்டு அந்த ஏட்டினிலே எழுதப்பட்ட அனைத்து விஷயத்திற்கும் ஒவ்வொரு துதியாக பாடி மங்களங்கள் பொங்கிட ஒவ்வொரு அசைவுகளாக கொடுத்து எம்பெருமானுடைய திருவடிகளை வணங்கி காணிக்கையாக்கும் பொழுது அந்த காணிக்கைக்கு உகந்த ஒரு பொருளாக இருக்கின்ற உங்களுடைய அருள்ன்ற பார்வை பால அபிஷேகத்திலே பார்க்கும் பொழுது அனைத்து பாவ புண்ணியங்களை நீக்கிடுவேன் என்பதை உகந்ததாக கொடுத்து உண்மையானதுக்கு ஏற்றமெல்லாம் கொடுத்து ஏங்கியதெல்லாம் இடைவிடாமல் நடத்துவார். உண்மையானதுக்கு ஏற்றத்தெல்லாம் கொடுத்து ஏங்கியதெல்லாம் இடைவெளி இல்லாமல் நடத்துவோரே எம்பெருமானே கருணை கடலே. போற்றி வணங்குவதற்கு பல பிறவிகள் வேண்டும். அவரை தொட்டு வணங்குவதற்கு பல ஆயிரம் பிறவிகள் வேண்டும். அவரை துதி பாடுவதற்கு பல கோடி பிறவிகள் வேண்டும். எத்தனை கோடி பிறவிகள் எடுத்தாலும் அவர் நினைத்தால் மட்டும்தான் அவர் அருகில் நாம் இருந்து பாமாலையும் புகழ் பாமாலையும் பாடி அவருடைய தென்றலாக வரக்கூடிய அசரியை உண்மையாக உணரு ஊட்டி விடுவேன். தென்றலாக வரக்கூடிய செந்திலாண்டவருடைய கருணை கடல் போன்றது. அலையோ உலகு போன்றது. நெஞ்சங்கன கல் நெகிழ்ந்திருக தஞ்சல் தரு சண்முகனுக்கு சேர் செஞ்சல் புலை மாலை சிறந்திடவே பஞ்சகர்ண வானம் பதம் பணிவாம். கருத்து ஐயனே நீயே புகழிட வேறு தஞ்சமில்லை என்று கூறி அடிகளார் ஏற்றும் பொழுது அந்த அடிகளாருக்கு ஆறுமுக பெருமானுக்கு ஓதுவோர் கேட்போடைய கடினமான உருகாத உள்ளமும் உருகுமாறு எழுதமிலான செவ்விய சொற்களால் தொடுத்து கந்தரனது இந்த பாமாலை சிறப்படை பொருட்டு 5 திருக்கரங்களுடைய யானைமுக பெருமானுடைய 2 திருவடி மலர்களையும் யாம் வணங்குவோம். ஒரு பொருளை பார்ப்பதற்கு அந்த பொருளினுடைய தத்துவங்களை உணர்வதற்கு அந்த தத்துவத்தை காலங்காலத்துக்கும் அந்த பொருளினுடைய உயிரோட்டத்தை காண்பது. ஒரு பொருளை உணர்வதற்கு அந்த பொருளுடைய தத்துவத்தை பார்ப்பதற்கு அந்த பொருளுடைய தத்துவத்தை காலங்காலத்துக்கு உயிரோட்டமாக வணங்குவதற்கு என்று ஒரு பொருள் உண்டு. அந்த பொருளில் இருக்கின்ற அடக்கம் பல ரூபங்களில் நம்மை ஈர்க்க வருகிறது. பொருள் என்பது உண்மையான பொருள். அந்த உயிரோட்டமான பொருள் பல நன்மைகளை கொடுக்கவே நம் அருகில் பொருளாக தெரிகிறது. அதற்கு பல பல பொருள்கள் உண்டு என்பதை நமது மனது முதலில் எண்ண வேண்டும். அந்த பொருளை பார்ப்பதற்கு இந்த பொருள்தான் என்று எண்ணுவதற்கு நமக்கு அறிவு செயல்பட வேண்டும். அந்த பொருளினுடைய தத்துவத்தை கண்டு உணர்வதற்கு பயமில்லாத ஒரு ஆழத்தையும் வகுப்பையும் பார்த்து பயிற்சி காலத்தை பயின்று வர வேண்டும். அந்த பொருளுடைய பெயர் கேட்டு இதுதான் இந்த பொருள் என்று சொல்வதற்கு முதலில் தேவைப்படுவது அடக்கம் என்பது. இந்த அடக்கத்தை எவன் ஒருவன் மன அடக்கமாக கொண்டு வருகின்றானோ அவனுக்கு அந்த பெருளுடைய முதல் எழுத்தை முருகப்பெருமான் அவராகவே வந்து எழுதி தருவார். இதுதான் முதல் எழுத்து, பொருளினுடைய முதல் எழுத்து என்பதை அந்த அடக்கத்தை மன அடக்கமாக கொண்டு வரும் பொழுது அதில் ஏராளமான சக்திகள் நம்மை அறியாமலேயே நம்மை சுழல வருகிறது. எப்படி இரவு பகல் 24 மணி நேரம் காலம் எப்படி என்பதை சுழல்வது போன்று இந்த அடக்கம், இந்த அடக்கமாகப்பட்டது மன அடக்கம், அதன்பின் மன அடக்கம் என்பதை அறிய வைத்து, தெரிய வைத்து, புரிய வைத்து, தெளிய வைத்து அதில் ஒரு கோடிட்டு காண்பார் கோமனாண்டி. அந்த கோடிட்டு காண்பிக்கும் போது நமது அடக்கமான மனதை அவர் கணக்கிடுவார். இவன் எப்படி அடக்கமாக இருக்கிறான் என்று அவர் ஒரு கணக்கிடுவார். அந்த கணக்கிடுவதற்குத்தான் கணக்கிடுவதுதான் பல சித்தர்களையும் பல பல ஞானிகளையும் பல பல அடியார் பெருமக்களையும் அவர் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அந்த மன அடக்கத்திற்கு தேவை என்பதை மனம் அடக்கம் புரிய வேண்டும். தேவை என்பதை மன அடக்கம் புரிய வேண்டும். தேவை என்பதை புரிந்துவிட்டால் அந்த பொருளுடைய அடுத்த எழுத்து முருகப்பெருமான் அவராகவே நமக்கு தொடுத்து வழங்குவார். தொடுத்து வழங்கி எடுத்து கொடுப்பார். தொடுத்து வழங்கி எடுத்து கொடுப்பார். அந்த எடுத்து கொடுப்பதனுடைய ஒரு சக்தியை வார வாரம் அவருக்கு 9 வகையான அபிஷேகங்கள் செய்து அதில் விலை மதிக்க முடியாத ஒரு சக்தியை இங்கு விதை நூலாக தந்து கொண்டிருக்கிறார். விதை மதிக்க முடியாத சக்தியை விதை நூலாக தந்து கொண்டிருக்கிறார். அந்த நூலில் இருக்கின்ற வாசகங்கள் பிறப்பும் இறப்புமில்லா தமிழ் முதற் கடவுள் முருகவனுடைய சக்தி எழுந்தரித்து வருகிறது. ஒவ்வொன்றாக புதுப்பித்துக் கொண்டிருக்கிறார். அந்த புதுப்பித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு நமக்கு உள்ள சின்ன ஒரு ஆழத்தை காண்பிக்கிறார். அப்பொழுது நமது நடைமுறைகளை கவனிக்கிறார் எம்பெருமான் முருகக்கடவுள். நடைமுறைகளை கவனிக்கும் பொழுது அதில் இருக்கின்ற சில காரணங்களை தேடி வருகிறாயா, இல்லை அந்த காரணங்கள் உன்னை தேடி வருகிறதா என்பதை கணக்கிடுகிறார். அந்த கணக்கில் நாம் ஒவ்வொரு அடக்க பொருளாக வந்து அந்த பொருளை நாம் காண வேண்டும் என்கின்ற ஆசையோடு அவரை அழகாக நிறுத்தி மனதோடு சேர்த்து பூஜித்தோம் என்றால் அடுத்த எழுத்தை குமார கடவுளுடைய திரு ஏட்டிலிருந்து நமது கண்களுக்கு ஒளியாக தருவார். அந்த கண்களுக்கு ஒளியாக தரும் பொழுது நம் எதை தேட வருகிறோம், எது நமக்கு தேவை, எதையெல்லாம் தேவை இல்லை, இனிமேல் எதை நாம் மன அடக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை உணர வைக்கின்ற காலம் வரும் பொழுது அதில் இருக்கின்ற ஆற்றல் சக்தியானது மிதக்க ஆரம்பிக்கிறது. மிதக்கும் பொழுது நமது எண்ணங்களும் நம்மளுடைய தோற்றங்களும் நமக்கு உண்டான கடமைகளும் நம்மை சார்ந்து சாராமலும் நம்மளே நாமளே மிதக்க வைக்கின்றோம். அந்த மிதக்க வைக்கும்போது அந்த மூன்றாவது இடத்தை முருகக்கடவுள் வந்து நமக்கு காண்பிப்பார். காண்பிக்கும் பொழுது அதில் இருக்கின்ற மூன்றாவது எழுத்தை ஒன்று சேர 1 2 3 எழுத்துக்களை ஒன்று சேர நாம் படிக்கும் பொழுது முருகன் நமக்கு காட்சி தருவார் என்பது உண்மை. இதில் அடக்கமான ஒரு சக்தியாக வந்து பொருளை, அந்த உள்பொருளை உள்ளே நிற்கின்ற நிலையை உறுதிப்படவும் ஆக்கப்பூர்வமாகவும் மங்களகரமாகவும் இசை முழக்கத்தோடும் அவருடைய அருவியில் இருந்து வருகின்ற துரும்பாக வந்து அறிவு போன்று மடமட மடமட என்று காட்சி தரும் அவருடைய கண் விழிகளிலிருந்து வரக்கூடிய சாம்ராஜ்யத்திற்கு அவர் கொடுக்கின்ற, பார்க்கின்ற, திறக்கின்ற, கேட்கவிருக்கின்ற அனைத்து குறைகளும் தீர்க்கும்.